உன் மனம் என்ன செய்தாலும் ஏற்றுக்கொள். உன் குறைகளையும் ஏற்றுக்கொள். எதுவும் செய்ய முடியாது என்ற நிலையில் அனைத்தும் முடிவுக்கு வரும். ஏற்றுக்கொள், வேறு வழி இல்லை. உன் நிதர்சனத்தை ஏற்றுக்கொள். எதிர்ப்பை விடு, ஏற்றுக்கொள். ஏற்றுக்கொள்ளலே சுதந்திரம். பேர் இன்பம் என்பது மனதின் ஒரு கற்பனை. அகந்தை ஒரு மாயை. மனதின் இயக்கம் ஒரு மாயை. மாயையில் சிக்காதே. உன் கற்பனை உன்னை கட்டுப்படுத்தும். கற்பனைகள் உன்னை உண்மைக்கு அப்பால் அழைத்துச் செல்லும். மாயை என்பது மனதின் ஒரு சிருஷ்டி. உன் எண்ணங்களே மாயை. கற்பனையே துன்பத்திற்கு காரணம். மாயையிலிருந்து விடுபடு. உன் கற்பனைகள் உன்னை சிறைப்படுத்தும். மாயை ஒருபோதும் நிதர்சனம் அல்ல. கற்பனை ஒருபோதும் உண்மை அல்ல. உன் உலகம் ஒரு கற்பனை. மாயை ஒருபோதும் ஞானம் அல்ல. தேடி அடைய எதுவும் இங்கு இல்லை. மாற வேண்டும் என்ற உந்துதலே உண்மையான ஆசை. அதுவே உன் துயரத்தின் மூல காரணம். காலத்தை நுழைத்தால் பல முறை இப்படிவே பிறப்பாய்.